நம்ம லைஃப்பில் புதுசாக ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது அதில் சக்ஸஸ் ஆவோமா மாட்டோமா, சரியாக பண்ணுறோமா இல்லை ஏதாவது தப்பாயிடுமா, இது நமக்கு சரி வருமா, இப்படி பல நெகட்டிவ் தாட்ஸ் தான் நம்ம மண்டைக்குள்ளே ரிங்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கோம். பல பிரச்சனைகளுக்கு மத்தியிலையும் சரி ஒரு கை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு அசட்டு தைரியம் தான் இந்த மிடில் கிளாஸ் மக்களுக்கே இருக்க ஒரு தனி குணம். அப்படி ஒரு தைரியம் தான் இந்த சோலார் ட்ரையரை போடுறதுக்கு காரணம். என்னதான் கவர்மெண்ட் சப்சிடியில் இந்த சோலார் ட்ரையரை போட்டிருந்தாலும் இது நல்லபடியாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த தப்பும் நடந்திருக்கூடாதுன்னு மனசுக்குள்ள ஒரு சின்ன பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த புது ஸ்டார்ட் அப் நல்லபடியாக போகணும்னு சொல்லிட்டு முருகன் மேலே எல்லா பாரத்தையும் போட்டுட்டு நம்ம செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருப்போம். நான் எப்பவும் சொல்கிறதாங்க, எந்த ஒரு வேலையும் ஈஸியானதோ சுலபமானதோ கிடையாது. ஆனால் அதே மாதிரி நம்ம செய்கிற வேலையை நேர்த்தியாகவும் முழு ஈடுபாட்டோடையும் மனசுக்கு பிடிச்சி பண்ணும்போது அது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமான வேலையும் கிடையாதுங்க. இந்த சோலார் ட்ரையர் நாங்கள் கவர்மெண்ட் சப்சிடியில் தாங்க போட்டிருக்கோம். இதில் கீழே களம் போட்டு கடப்பாக்கல் ஓட்டுற வரைக்கும் நம்ம செலவு. அதுக்கப்புறம் மேலே சோலார் பேனல் மாட்டுறது மதுரையிலேருந்து ஏடிஆர் சோலார் அப்படிங்கிற கம்பெனிலேருந்து வந்து தான் பண்ணி கொடுத்துட்டு போயிருந்தாங்க. 2 டேஸில் சோலார் பேனல் எல்லாம் மாட்டி ஃபுல்லாக செக் பண்ணி கொடுத்துட்டு தான் போனாங்க.